நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. மின்தடை அறிவிப்பு. ஜெயங்கொண்டம், தாப்பழூர், தழுதாழைமேடு உள்ளிட்ட பகுதிகளில் நாளை ஜூன் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மின்தடை. ஜெயங்கொண்டம் மின்சார வாரிய உதவி செயற்பொறியாளர் சிலம்பரசன் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது: ஜெயங்கொண்டம், தாப்பழூர், தழுதாழைமேடு உள்ளிட்ட துணை மின் நிலையங்களில் மாதாந்திர பணிகள் நடைபெற உள்ளதால் நாளை ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மின் விநியோகம் இருக்காது என செய்திக்குறிப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான ஜெயங்கொண்டம், கல்லாத்தூர், தண்டலை, மேலூர், வடவீக்கம், விழப்பள்ளம், உட்கோட்டை, பெரியவளையம், ஆமணக்கம்தூண்டி, குருவாலப்பர் கோவில், பிச்சனூர், வாரியங்காவல், இலையூர், புதுக்குடி, செங்குந்தபுரம் மற்றும் தா பழூர் துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான தா பழூர், சிலால், தேவாமங்கலம், வானதிரையன்பட்டினம், அங்கராயநல்லூர், இருகையூர், கோடாலி கருப்பூர், உதயநத்தம், அணைக்குடம், சோழமாதேவி, தென்கச்சி பெருமாள் நத்தம், நாயகனை பிரியால், பொற்பதிந்தநல்லூர், இடங்கண்ணி, கோடங்குடி, அருள்மொழி, வாழைக்குறிச்சி, வேம்புக்குடி, தென்னவநல்லூர், இடைக்கட்டு, ஆயுதகலம் மற்றும் தழுதாழைமேடு துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் பெறும் பகுதிகளான தழுதாழைமேடு, வீரசோழபுரம், மெய்க்காவல்புத்தூர் உள்ளிட்ட பகுதி மற்றும் அருகிலுள்ள கிராமப்புறங்களிலும் நாளை ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை பணி முடியும் வரை மின் விநியோகம் இருக்காது என அவர் அதில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை யோசை கேளாய். மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை யோசை கேளாய். மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில்.